வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி, அதாவது அந்த ஏழரை சனியை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப பயந்துட்டுருப்பீங்க, ஏழரை சனினா என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு. ஒன்றுமே பண்ணாதுங்க, இதை பற்றி கவலைப்படாதீங்க. சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம். நீங்கள் வந்து என்னென்ன தவறுகள் செஞ்சீங்க, அந்த ஒரு அனுபவம் கொடுக்கும் உங்களுக்கு. அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக அடுத்து வர காலகட்டங்களில் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒரு 30 வருடத்துக்கு அது ஒரு ரவுண்டு. ஓகேங்களா? முதல் சுற்று ரெண்டாம் சுற்றுலாம் இருக்குது. ஸோ முதல் சுற்று வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குழந்தைகளாக இருக்கும்போது குழந்தைகள் கஷ்டப்படுவாங்க. ரெண்டாம் சுற்றுன்னும் போது நல்ல தன வருவாய். இந்த ரெண்டாவது சுற்றுலாம் பார்த்திங்கன்னா நிறைய பணம் வாங்கி எடுத்து கொடுத்துருவாரு. தொழில் ரீதியான நல்ல வருமானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மூணாவது சுற்றில் வந்து மோட்சத்திற்கான சுற்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம அதை பற்றிலாம் கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஏழரை சனினா ரொம்ப பயமுறுத்தி போடுறாங்க எல்லாத்துலேயுமே. பார்த்திங்கன்னா நிறைய வந்து வீடியோக்களில் பார்த்திங்கன்னா ஐயோ ஏழரை சனி வச்சுன்னு ரொம்ப கஷ்டம் ஆச்சு பூச்சுன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கோங்க. ஏழரை சனிங்கிறது வந்து உங்களுக்கு தசா புக்தி அந்தரங்கள்லாம் சூப்பராக இருந்ததுன்னா ரொம்ப நல்ல வகையில் ஒர்க் பண்ணுங்க. அது வேறு இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த நாடின்ற ஒரு முறை இருக்குது. ஸோ அதிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது இதில் வந்து ஏழரை சனி பாதிப்புகள் இல்லாமல் தப்பிக்கிறதுக்கான நிறைய வழிகள் இருக்குது. நான் ஒரு சிம்பிளான வழிகள், அதாவது இந்த ஏழரை சனி ஃபஸ்ட்டு என்ன பண்ணும், ஏழரை சனி வந்து உங்களுக்கு 12, உங்கள் ராசிக்கு 12ல் வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய விரயங்களை கொடுக்கும். என்னென்ன விஷயங்களில் வந்து நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறீங்க, எதில் உங்களுக்கு இழப்பு இருக்குன்றதை உங்களுக்கு சுட்டி காட்டும். ஸோ அதுதான் வந்து 12ல் இருக்கிற அந்த வரும்போது சனி பண்ணுங்க. ஸோ தொழில் ரீதியாக நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனால் என்னென்ன லாசஸ் வருதுங்கிறத கண்டிப்பாக சுட்டி காட்டும். அதே மாதிரி ராசியில் வரும்போது என்ன பண்ணணும்னா உங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்கள்லாம் எது எதுலலாம் வந்து நீங்கள் தப்பாக இருக்கீங்க, உங்கள் உணவு பழக்கங்கள்லாம் எந்த அளவுக்கு தப்பாக இருக்குது, உங்கள் உடல் ரீதியில் என்னென்னலாம் இருக்குது, எவ்வளோ கெட்ட பழக்கங்கள் வச்சுருக்கீங்க, லிவர் வீங்கியிருக்கா, கண்ணு சரியில்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் கொடுத்து, டே தம்பி இதிலலாம் வந்து உடம்பு உனக்கு கரெக்டாக இல்லை, கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கங்கிற விஷயத்த வந்து இந்த சனி பண்ணுங்க. இரண்டில் வரும்போது, அதாவது முடியும் போது பாத சனின்னு சொல்கிறாங்க இல்லையா, பாத சனியில் வரும்போது என்ன பண்ணுன்னா குடும்பத்தில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் குடும்பத்தார் யார், யார் வேஷம் போடுறா, யார் உங்கள்கிட்ட வந்து உண்மையாக இருக்கிறா, அதே மாதிரி குடும்பத்தில் இருக்க என்னென்ன விஷயத்தை நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்க. நிறைய விஷயங்கள் நம்ம கவனிக்காமல் கேர்லெஸ்ஸாக விட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக ஏதாவது விட்டுருக்கோம், அதெல்லாம் வந்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி அடித்து காட்டுவோம். இங்கே பார், இதை நீ கவனிக்கல அப்படிங்குவார். அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி வந்து ரொம்ப வந்து அப்படியே ஆஹா ஓஹோன்னு வந்து உட்காந்து மொட்டை அடிக்கிறது வந்து <laughs> ஏழரை சனியோட வேலை இல்லைங்க. ஸோ வந்து ஒன்றும் பயப்பட வேணாம். நான் ஒரு ஈஸியான பரிகாரங்கள் சொல்கிறேன். இதுலேருந்து ஒரு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு ஹெல்மெட் மாதிரி. ஸோ எப்படி வந்து நம்ம வாகனங்கள் ஓட்டும் போது கீழே விழுந்தாலும் அடிபடாமல் இருக்கிறது ஒரு ஹெல்மெட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அருமையான பரிகாரங்க. ஸோ இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். ஓகே, ஸோ அதனால் வந்து சொல்கிறேன் நான். ஸோ இந்த ஏழரை சனி காலங்களில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து ஏழரை சனி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20/1/2020ங்க. ஸோ அப்போ வந்து சனி பெயர்ச்சி ஆகுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து சூரியனுடைய ஸ்டாரில் தான் வர்றார், உத்ராடமில் வந்து ட்ராவல் ஆவார். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ என்ன பண்ணணும்னா தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கணுங்க. என்னங்க இது ஏழரை சனிக்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வணங்கணும்? இல்லைங்க, தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. இல்லைன்னா அந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, குழந்தைகளுக்கு ஏதாவது படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த புக்ஸுக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம், அதுவும் பண்ணலாம். அது மாதிரி குருமார்கள் தரிசனம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ராகவேந்திரர், சாய்பாபா, இந்த மாதிரி குருமார்கள் தரிசனம், அந்த இவங்களுடைய அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, சமாதியாக இருப்பாங்க இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நிறைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா குருங்கிறது வந்து ஒரு குழந்தை காரகத்துவத்து உரியவர். ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய குழந்தைகள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆப்ரேஷனுக்கெல்லாம் வந்து கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்களை அந்த ஏழரை சனி பாதிப்புலேருந்து எஸ்கேப் ஆகிடுவீங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து இந்த காலகட்டங்கள், அதாவது 20/1/2020 23/1/2020 வரை நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து சனி பார்த்தீங்கன்னா திருவோணமில் போவாருங்க. திருவோணமில் போகும்போது நிறைய இந்த, அதாவது 23/1/2021ங்க, 23/1/2021 1/3/2022 வரைங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து திருவோண நட்சத்திரத்தில் போவார். ஸோ அந்த திருவோண நட்சத்திரத்தில் போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த திருமணம் ஆகாமல் இருக்க ரொம்ப கஷ்டப்படுற ஏழ்மையில் இருக்க குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு திருமணத்துக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு புடவை எடுத்துக்கலாம், உங்களுக்கு உங்கள் சக்திக்கு எதுவோ அதுக்குன்னு வந்து நீங்கள் நகையில எடுத்து கொடுக்கணும்னு நான் சொல்லலை. உங்களால் உங்கள் சக்திக்கு எது முடியுமோ ஒரு புடவை எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு சின்ன பொண்ணு ஒரு கல்யாணம் காட்சின்னு வரும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். யாருக்காச்சும் வந்து ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து ஒரு வரன் பார்த்து கொடுக்கறது கூட ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிங்கன்னா இதுலேருந்து எஸ்கேப் ஆயிடுவீங்க. அதே மாதிரி வந்து இந்த பெண்களுக்கு, அதாவது நம்ம சுமங்கலி பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஏதாச்சும் புடவை உடலாம் எடுத்து கொடுக்கலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து துணிமணிகள் பெண்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த இதுலேருந்து எஸ்கேப் ஆயிடலாங்க. இந்த ஒரு வருஷம் அதை பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வந்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணலாம். வழிபாட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. மகாலட்சுமி கோயில்கள் அதிகமாக இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. பெருமாள் கோயிலில் சன்னிதானம் எங்கே பார்த்தாலும் இருக்கும் இல்லைங்களா, எல்லா இடத்துலையும் பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தாயார் சன்னிதானம் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வருஷம் சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 21/3/2022ங்க, 1/3/2022லேருந்து 30/4/2022 வரைங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் செவ்வாயில் போவாருங்க, சனி வந்து அவிட்டமில் போவார். ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊனமுற்றவர்கள், சனி உடைய கர்மா வருங்க. அதனால் வந்து நிறைய ஊனமுற்றவங்க, இந்த ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இந்த தொழு நோய்கள், இந்த மாதிரி ரொம்ப நோயினால் ஸ்கின் டிசீஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஊனமுற்றவங்களுக்கு ஏதாவது கால் வாங்கி, இப்போது சில பேர் வந்து இந்த பிளாஸ்டிக் கால்லாம் விற்கிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கால் வாங்கி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், இதுலேருந்து எஸ்கேப் ஆயிடலாங்க. ஏன்னா அதுதான் கர்மாவே. அதே மாதிரி வயது முதிர்ந்தவர்களுக்கு வந்து ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா வயதானவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து துணிமணி எடுத்து கொடுங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதே ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு துணியை எடுத்து கொடுத்தீங்க வைங்களேன், இந்த ஏழரை சனி சூப்பராக எஸ்கேப் ஆயிடலாங்க. இதுதாங்க ரொம்ப சூப்பர் டிப்ஸு. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏழரை சனி எஸ்கேப் ஆயிடலாம். ஏழரை சனி நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை. அப்படி சப்போஸ் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு ஸ்ரீ குபேரன் டிவியில் அடுத்த ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு நிகழ்ச்சி கண்டிப்பாக சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயண். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.